ஜெர்மனியில் பொதுத் தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் ஆட்சி அமைப்பதில் பெரும் சிக்கல் நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் A F D எனும் தீவிர வலதுசாரி கட்சியின் எழுச்சி பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் தேர்தலில் அதிகப்படியான இருநூற்றி எட்டு ஆசனங்களை பெற்ற கிறிஸ்தவ ஜனநாயக ஒன்றியம் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து தீவிர கலந்துரையாடலில் ஈடுபட்டு வருகிறது. நாடாளுமன்றத்தில் ஆட்சி அதிகாரத்தை பெற முன்னூற்று பதினாறு என்ற பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும். இந்த நிலையில் தீவிர வலதுசாரி கட்சியை நிராகரித்துவிட்டு எஸ்பிடி சமூக ஜனநாயக கட்சியுடன் இணைந்து ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதன் மூலம் இருநூற்றி எட்டு மற்றும் நூற்று இருபது ஆசனங்களை முன்னூற்று இருபத்தி எட்டு என்ற அதிக பெரும்பான்மை பலத்துடன் கூட்டணி அரசாங்கம் ஒன்றை அமைக்க முடியும். இந்த கூட்டணியின் கீழ் எதிர்பார்க்கப்படும் முக்கிய கொள்கைகளில் ஒன்று வருமான வரி சீர்திருத்தம். இருதரப்பினரும் அடிப்படையில் வரி கொடுப்பனவை உயர்த்துவதற்கும் நிவாரணம் வழங்க வரி கொள்கைகளை சரி செய்வதற்கும் உடன்பட்டுள்ளனர். இருப்பினும் சிடியு அதிக வருமானம் ஈட்டுபவர்களுக்கு ஆதரவாக உள்ள அதேவேளை எஸ்பிடி குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் உழைப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறது. மின்சார வரி மற்றும் வலையமைப்பு கட்டணங்களை குறைப்பதை இரு கட்சிகளும் ஆதரிப்பதால் பெரும்பாலும் மின்சார கட்டணங்கள் குறைய வாய்ப்புகள் உள்ளன. ஓய்வூதிய சீர்திருத்தங்கள் தற்போதைய ஓய்வூதிய வயதை உள்ளவாறு பேணும் அதேவேளை இரு தரப்பினரும் பணிபுரியும் ஓய்வூதியதாரர்களுக்கான ஊக்கத்தொகை மற்றும் தனியார் ஓய்வூதிய ஏற்பாடுகளை ஆதரிக்கின்றனர். அத்துடன் நேட்டோவுடன் இணைந்த பாதுகாப்பு செலவுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு சதவீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த கூட்டணி பெற்றோர் நலன்களை மேம்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இவர்களின் ஆட்சியில் மாணவர் நிதி உதவி உருவாக்கப்படும். பெரு நிறுவன வரிகளை குறைத்தல், மின்சார வாகனங்களுக்கான மானியங்களை மீண்டும் அறிமுகப்படுத்துதல் மற்றும் வாடகை கட்டுப்பாடு நடவடிக்கைகளை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட பல சீர்திருத்தங்கள் நடைமுறைக்கு வரவுள்ளன. எவ்வாறாயினும் சொத்து வரியை அறிமுகப்படுத்துதல், வாக்களிக்கும் வயதை பதினாறாக குறைத்தல் போன்ற எஸ்பிடியின் முன்மொழிவுகள் சிடியுவால் ஏற்றுக்கொள்ளப்பட வாய்ப்பில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.